இன்று மதுரை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் பாண்டியராஜன் அவர்களை கண்டித்து நாங்கள் புகார் கொடுக்க வந்திருக்கோம். அதாவது இரண்டு நாளாக வந்து தூக்கம் இல்லை, மிகப்பெரிய இரத்த கொதிப்பு மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய பெண்களை ரொம்ப இழிவுபடுத்தும் விதமாக அவர் பேசியிருக்கிறாரு. அவர் அப்படின்னு சொல்கிறது கூட மனசு வரல. அவங்களுடைய தாய், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய மகள், இந்த மாதிரி அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி பேசுறதுக்கு கூட அந்த அநாகரிகமான அந்த நாய் பேசுனதுனால நாமளும் அப்படி பேசணுமா அப்படின்னு நினச்சி நாம் ஒரு இதை கடைபிடிக்கிறோம். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழக காவல்துறை முதலமைச்சர் குறிப்பாக மு க ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்களிடத்துல நம்ம கேட்குறது என்னன்னா, தயவு கூர்ந்து இந்த ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் பாண்டியராஜன் அவர்களை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் கைது செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இல்லாத பட்சத்தில் இது மாபெரும் மக்கள் புரட்சியாகவும் ஆர்ப்பாட்டமாகவும் மாறும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த ஆள் பேசினதை ரொம்ப கேவலமான வார்த்தைகள் பயன்படுத்தி பேசியிருக்காரு. இதை நிச்சயமாக நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதற்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுத்தாகணும். குறிப்பாக முதலமைச்சரிடம் நேரடியாக இந்த சமுதாயத்தினுடைய ஒற்றை கோரிக்கை, நாயக்கர் சமுதாயத்தினுடைய ஒற்றை கோரிக்கை, இந்த பெண்களுடைய கோரிக்கை, இதை வந்து நாம் வந்து நிறைவேற்றணும். நீங்கள் வந்து அந்த ஆளை பிடிச்சி கைது பண்ணி வாழ்நாள் முழுக்க சிறையில் அடைக்கணும். ஏன்னா அந்த ஆள் பேசுனது சாதாரண வார்த்தைகள் கிடையாது. அதனால் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.